வணக்கம் உறவுகளே, இன்று கனடாவினுடைய 2025ஆம் ஆண்டுக்குரிய ஜோதி விழாவினுடைய இரண்டாம் நாள், அதாவது ஆகஸ்ட் 3ஆம் திகதி 2025 மாலை 4 மணியளவில் ஆரம்பமாகி மிகவும் குதூகலமாகவும் உற்சாகம் மிக்கதாகவும் நடைபெற்று கொண்டிருந்தது. இங்கே இந்த விளையாட்டுத் திடல் மாலை 4 மணி 5 மணியளவில் மிகவும் சிறுவர்களினால், சிறுவர் விளையாட்டு பூங்காக்களினால், குழந்தைகளுக்குரிய விளையாட்டு திடலினால் நிறைந்து வழிந்தது. அனைத்து பெற்றோர்களும் தங்களுடைய குழந்தைகளை கொண்டு வந்து பல்வேறு விளையாட்டுகளில் ஈடுபடுத்தி கொண்டிருந்தார்கள். அந்த குழந்தைகளும் தங்களை மறந்து அந்த விளையாட்டுகளில் ஈடுபட்டு மன நிறைவோடு மகிழ்ச்சியாக, குதூகலமாக, ஒய்யாரமாக விளையாடி கொண்டிருந்தார்கள். பல்வேறு வகையான விளையாட்டுக்கள் அந்த விளையாட்டு திடலிலே, அதாவது ஸ்ரீ ஐயப்பன் ஆலய சுற்று வட்டாரத்திலே அந்த விளையாட்டு திடல்கள் அமைக்கப்பட்டு அந்த விளையாட்டுக்கள் பெற்றோர்களினால் கொண்டு வரப்பட்டு அந்த குழந்தைகளுக்கு பல்வேறு ராட்டினங்கள், குதிரை சவாரிகள், வேறு கார் விளையாட்டுக்கள் மற்றும் வெவ்வேறு வகையான பந்தயங்கள் வந்து அவர்கள் டிக்கெட் எடுத்து, டிக்கெட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா நீண்ட வரிசையில் பெற்றோர்கள் நின்றிருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இங்கே அம்மம்மா எல்லாம் அந்த கை குழந்தைகளை எவ்வாறு காவல் காத்து கொண்டிருக்கிறார் என்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளை ராட்டினங்களில், சுழல் ராட்டினங்களில் வைத்து அவர்கள் கத்துவதை, கூச்சலிடுவதை அவதானித்து கொண்டு ரசித்து கொண்டிருக்கிறார்கள். பலர் தங்களுடைய குழந்தைகளை புகைப்படங்கள், வீடியோக்களை எடுத்து கொண்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இங்கால விளையாட்டு திடலுக்குரிய டிக்கெட் கவுண்டருக்கு மிக நீண்ட வரிசை காணப்படுகிறது. ஏனென்றால் அவ்வளவு பெற்றோர்களும் மிக நீண்ட வரிசையிலே நின்று பிள்ளைகளுக்குரிய டிக்கெட்டுகளை வாங்கி கொண்டிருக்கிறார்கள். இங்கே பல விளையாட்டுக்கள், அடுத்த கார், மோட்டார் சைக்கிள் ஓட்டப்பந்தய விளையாட்டுக்கள் என்று பல பல விளையாட்டுக்கள் என்று அதிகளவான இறுதி நிறைவு நாள் என்றபடியால், இரண்டாம் நாள் நிறைவு நாள் என்றபடியால் அதிகளவு மக்களை காணக்கூடியதாக இருந்தது. ஆயிரக்கணக்கான, பல்லாயிரக்கணக்கான மக்களை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. எல்லோருமே இங்கே குழந்தைகளோடு வந்து குழந்தைகளுக்குரிய விளையாட்டுத் திடலிலே மகிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படியே நாங்கள் பார்த்து கொண்டு மற்றைய பகுதியை நோக்கி செல்லப் போகின்றோம். என்ன என்ன வேடிக்கைகள், என்ன என்ன நிகழ்வுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன என்பதை நாங்கள் பார்க்க போகின்றோம். உங்களை அந்த நிகழ்வுகளை நோக்கி உள்நோக்கி அழைத்து செல்லப் போகின்றேன். ஒரு சிறிய ஐஸ்கிரீம் வண்டி நிற்கின்றது.
குளிர்பான விற்பனைக்காக. பின்னர் இங்கே வந்து பார்த்தோம் என்றால் பல்வேறு வியாபார நிலையங்கள், இங்கால் வியாபார நிலையங்களுடைய அங்காடி தெருக்கள் காணப்படுகின்றன. மருத்துவ அங்காடிகள், ஆடை அணிகலன்களுக்குரிய அங்காடி தெருக்கள், விற்பனை நிலையங்கள் காணப்படுகின்றன. இங்கே ஏதோ ஒரு கூட்டமாக இருக்கின்றது, என்னவென்று போய் பார்த்தால் உள்ளே விஜய், அஜித், கமல், ரஜினி போன்றவர்கள் கம்பீரமாக நிற்கிறார்கள். அவர்களுடன் நின்று போட்டோ புகைப்படம் பிடிப்பதற்கு நீண்ட வரிசையிலே மக்கள், ரசிகர்கள் காத்து கொண்டிருந்தார்கள். அந்த அவர்களுடைய புகைப்பட நின்று கொண்டிருக்கின்ற புகைப்படங்களுக்கு மத்தியிலே நின்று புகைப்படம் எடுப்பதற்கு நாங்கள் அங்காலே நகர்ந்து சென்றோமானால் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூட்டத்துக்குள்ளே நாங்கள் பார்க்க போகின்றோம். ஊடறுத்து நிற்பதற்கு நகர்வதற்கு கூட இடமில்லை. ஒரு நல்லூர் தேர் திருவிழாவை ஒட்டிய ஒரு சனத்திரளை இங்கே காணக்கூடியதாக இருந்தது. ஜோதி விழா 2025 ரெண்டாவது நாள் பலர் இங்கே கூடியிருக்கிறார்கள். குடும்பம் குடும்பமாக, நண்பர்கள் நண்பர்களாக பல்வேறு தரப்பினர் கூடியிருக்கிறார்கள். இங்கே ஒரு வித்தியாசமாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஓ, கைலாசா, கைலாசா டொரண்டோ காணப்படுகின்றது. என்ன புதினமென்று உள்நோக்கி பார்ப்போம். இங்கே சுவாமி நித்யானந்தா அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார். டிவியிலே உரை போகிறது. அவர்களுடைய சீடர்கள் உருத்திராட்சம் அணிந்து பலருக்கு துண்டு பிரசுரங்களை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இதோ கொரிய, பிலிப்பைன்ஸ், வியட்நாமிய பெண்கள் சீடர்களும் இங்கே இருக்கிறார்கள். கைலாசாவினுடைய டொரண்டோ பிரான்ச் இங்கு பல்வேறு சீடர்களை கொண்டு இயங்கிக் கொண்டிருப்பது நாங்கள் கண்கூடாக பார்த்த விடயம். இவர்கள் அனைத்து தமிழர்களுடைய விழாக்களிலுமே வந்து நிற்பார்கள். இங்கே பாருங்கள் சீடர்களை. அங்கே வியட்நாமிய, பிலிப்பைன்ஸ் பெண் சீடர்கள் காணப்படுகிறார்கள். பல சீடர்களை கொண்டு அந்த கைலாய ஆதீனம் இயங்கிக் கொண்டிருப்பது எங்களுக்கு தெரிகிறது. இங்கால் யாழ்ப்பாணத்திலே புது வருடத்துக்கு எப்படி பேமெண்ட் இயங்குமோ அதுபோல பேமெண்ட் கடைகள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. பல பெண்மணிகள் வந்து தங்களுக்குரிய உடைகளை தேடி தேடி மிக குறைந்த விலையிலே பெறுவதற்காக அலசி ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது அடுத்த புடவை கடை, பேமெண்ட் கடை. யாழ்ப்பாண பஸ் ஸ்டாண்ட் தெருவிலே இருக்கின்ற அந்த பேமெண்டை ஒத்த ஒரு பேமெண்ட் கடைகள் போல இந்த உடுப்புடவை கடைகள் காணப்படுகின்றன. இங்கால் குழந்தைகளுக்குரிய விளையாட்டு உபகரணங்கள் விற்கின்ற கடைகள். அங்கே குழந்தைகள் வந்து தங்களுக்கு விருப்பமான விளையாட்டு உபகரணங்களை வாங்கி கொண்டிருக்கிறார்கள் பெற்றோர்களுடன். இங்கால் நகர்ந்து சென்றால் அடுத்த உடுப்புடவை கடை, அங்கும் அதுவும் பேமெண்ட் போல இயங்கிக் கொண்டிருக்கிறது. அங்கே பல பெண்கள், குறிப்பாக பெண்கள் புடவைகள், சேலைகள், இராநிற உடுப்புகள் என பலவற்றை விலை குறைவிலே, விலை கழிவிலே வாங்கி குமித்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் இன்று நிறைவு நாள்.
ஒரு கோயில் திருவிழாவிலே நிறைவு நாளிலே எவ்வாறு டிஸ்கவுண்டிலே விற்பார்களோ அதுபோல் அவர்கள் பேரம் பேசி வாங்கி கொண்டிருக்கிறார்கள். இங்காலே கவரிங் நகைகளுக்குரிய கடை தொகுதி,
குடிப்பதற்கு ஒரு மனம் இருந்தால்
ஸ்ரீராம் ஃபேஷன்ஸ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு கடை போடப்பட்டிருக்கிறது. பெண்கள் அந்த அழகிய கவரிங் நகைகளை பார்த்து ரசித்து வேண்டுவதற்கு தயாராக இருக்கிறார்கள். பலர் வந்து வெவ்வேறு மக்களையும் நிகழ்ச்சிகளையும் தங்கள் கைத்தொலைபேசியினூடாக படம் பிடித்து கொண்டிருக்கிறார்கள். இங்கால அடுத்த பேமெண்ட் கடை இருக்கின்றது. அதற்குள்ளும் பல வியாபாரங்கள், பெண்கள் தங்களுடைய ஆடைகளை கொள்வனவு செய்து கொண்டிருக்கிறார்கள். இங்கால அடுத்த கவரிங் நகைக்குரிய ஒரு சனத்திரள். அப்படி நாங்கள் சனத்திரளுக்கூடாக உள்நோக்கி போவோம். பாருங்கள், எவ்வளவு கூட்டம், எவ்வளவு கடை தெருக்கள். இன்று நிறைவு நாள், ரெண்டாம் நாள், இறுதி நாள் என்றபடியால் பல்லாயிரக்கணக்கான மக்கள் இன்னும் கூடுதலாக கூடியிருக்கிறார்கள். பெண்களுக்கு 24 கரட் தூய நகையிலும் ஆசை, கவரிங் நகையிலும் ஆசை போலும் கவரிங் நகையையும் விட்டு வைப்பதாக தெரியவில்லை. அப்படி முண்டி அடித்து வாங்குவதற்கு நிற்கிறார்கள், பேரம் பேசுகிறார்கள். அப்படி எங்கால வந்த மண்ட வெவ்வேறு கடை தொகுதிகள் காணப்படுகின்றன. பெரும்பாலும் ஆடை கடை தொகுதிகள் கூடுதலாக காணப்படுகின்றன. மக்கள் உள்ளே செல்கிறார்கள். பேமெண்ட் கடைகள் போல இருக்கின்றது. அனைவரும் கடைக்காரர் வந்தவுடனே கண்டவுடனே கை காட்டி கூப்பிட்டு சிரித்த முகத்துடன் அனைவரையும் உள்நோக்கி அழைக்கின்றார். தட்டி தடவி தேடி எடுக்கின்றார்கள் தங்களுக்குரிய உடைகளை. எது எடுத்தாலும் $10, எது எடுத்தாலும் $5 என்கின்ற அளவிற்கு உடுப்புடவைகள் விற்பனைக்கு போடப்பட்டிருக்கின்றன. இங்கால ஐஸ்கிரீம் கடைகள், ரியோ ஐஸ்கிரீம், யாழ் ஐஸ்கிரீம், லிங்கம் ஐஸ்கிரீம் என்று பல ஐஸ்கிரீம் கடை தொகுதிகள் காணப்படுகின்றன. சிறுவர்களுக்குரிய விளையாட்டு உபகரணங்கள். அனைவரும் ஐஸ்கிரீமையும் வாங்கி சுவைத்துக் கொண்டிருக்கிறார்கள் குடும்பம் குடும்பமாக. ஐஸ்கிரீமுக்கு, ரியோ ஐஸ்கிரீமுக்கு யாழ்ப்பாணத்தில் எப்படி நீண்ட வரிசையோ அதுபோல் இங்கேயும் வந்து மணித்தியால கணக்கிலே காத்திருக்க வேண்டித்தான் இருக்கின்றது. இங்கே பாருங்கள், எவ்வளவு கடைத்தெருவில் எவ்வளவு நகர முடியாமல் மக்கள் தொகையை பாருங்கள், சுற்றவர பாருங்கள், எவ்வளவோ மக்கள் தொகை, நகர முடியாத மக்கள் தொகைக்குள்ளே நின்று கமராவை பிடிக்க வேண்டியதாக இருக்கின்றது. என்றால் இந்த அனுபவத்தை, இந்த காட்சிகளை பிற நாடுகளிலிருந்து நீங்கள் எங்களுடைய இங்கே கனடாவிலே நடக்கின்ற விடயங்களை நீங்களும் அறிந்து கொள்வதற்காகத்தான் இந்த வீடியோ தொகுப்பு. லிங்கன் கூல்பார் இங்கே இருக்கின்றது. அதற்கு முன்னாலும் ஆயிரக்கணக்கான மக்கள், நூற்றுக்கணக்கான மக்கள் கியூவிலே நிற்கின்றார்கள். இப்படியே மெல்ல மெல்ல நகர்ந்து போனோம் என்றால் கடை தெருக்களை நோக்கி நகரப்போகின்றோம். நகர நகர இடமில்லாமல் இருக்கின்றது. இருக்கின்ற ஒரு ஆள் போகக்கூடிய இடைவெளியினூடாக ஊர்ந்து போக வேண்டியதாக இருக்கின்றது. நல்லூர் தேர் சப்பரங்களுக்கு பூங்காவனங்களுக்கு எப்படி இருக்குமோ அப்படியான ஒரு சன திரளான ஒரு இடமாக களை கட்டி நிற்கின்றது கனடாவின் ஜோதி விழா.
ஒன்றை உங்களோடு இணைந்து நான் ஆரம்பித்து இன்று கனடாவில் தொடங்கி ஒன்று உலகெங்கும் பரவி இருக்கின்றது என்பது கனடாவில் வாழுகின்ற தமிழர்களாகிய எங்களுக்கு பெருமை. அந்த பெருமையை என்னோடு சேர்ந்து வந்திருக்கின்றீர்கள். தமிழ் கலாச்சார மையம் அமைவதற்கான முதலாவது அஸ்திவாரத்தை டொரண்டோ நகர சபையிலே ஜோன் லோரி அவர்கள் இணைந்து செய்திருந்து அவரை அழைத்துச் சென்று முள்ளிவாய்க்கால் உட்பட பல இடங்களுக்கு சென்று தமிழர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வெளிக்கொண்டு அதோடு என்னுடைய மூவர்களையும் செய்திருக்கிறேன். தமிழ் கலாச்சார மையத்துக்கு என்னுடைய தனிப்பட்ட கருத்துக்காக $10,000 வழங்கியிருக்கின்றேன். அந்த வகையிலே உங்களோடு பயணிக்கின்ற என்னை மீண்டும் கடந்த தேர்தலிலே 154 11,000க்கும் மேல் வாக்குகள் எடுத்து 154 வாக்குகள் தான் அந்த சந்தர்ப்பம் இல்லாமல் போயிருந்தது. இந்த முறை ஒற்றுமையாக நாங்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து வெல்வோம் என்ற நம்பிக்கையோடு உங்களின் ஆதரவை கேட்டிருக்கின்றேன். 154 வாக்குகள் என்பது நாங்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து பயணிக்கின்ற பொழுது நிச்சயமாக இந்த முறை செப்டம்பர் 29ஆம் தேதி டொரண்டோவிலே மீண்டும் உங்கள் நகரசபை உறுப்பினராக சென்று இன்னும் பல விடயங்களை நீங்களும் நானுமாக சேர்ந்து செய்யலாம் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. அடுத்த பாட்டே போயிடலாம். இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகி சக்க போடு போட்டுச்சு. அதுவும் சிவகார்த்திகேயனுக்கு இந்த படம் வந்து ஒரு பெரிய ஒரு hit and blockbuster movie.
Yeah, just a few minutes.
Balaji and Anusha Ravi.
இங்கால வந்தோம்னா பல்வேறு இடியப்ப கடைகள், புட்டு கடைகள், தோசை கடைகள் என்று காணப்படுகின்றன. இளநீகள் வெட்டி கொடுக்கப்பட்டு குடித்ததன் பின்னர் அதன் வழுக்கைகளை வெட்டி கொடுத்து சாப்பிடுகின்ற பழக்கம் எங்கள்ட ஊரில் இருக்கிற மாதிரி இங்கே வழுக்கையை வெட்டுவதற்கும் நீண்ட வரிசையிலே நிற்கின்றார்கள். அதை கடைக்காரர் வழுக்கையை மட்டும் வெட்டி கொடுக்கின்றார். இளநியை குடித்த பின்னர் கோம்பையை வெட்டி வழுக்கையை எடுத்து கொடுக்கின்றார். அதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. நூற்றுக்கணக்கான இளநிகள் விற்று தீர்க்கப்பட்டிருக்கின்றன. இங்கே பாருங்கள், சின்னஞ்சிறுவர்கள் எங்களுடைய நாட்டு இளநியை எவ்வாறு விரும்பி குடித்து கொண்டிருக்கிறார்கள்.
பூக்கன்றுகளுக்கு இடையே இருக்கிற அந்த கட்டுகளிலே உய்ய இளைப்பாறி இருக்கின்றார்கள் பெரியவர்கள். இப்படியே வந்தால் குடும்பம் குடும்பமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். மற்றவர்கள் கடைகளை சுற்றி பார்வையிட்டு கொண்டிருக்கிறார்கள். மற்றவர்கள் பசியிலே உணவு கடை தெருக்களுக்கு, அங்காடி தெருக்களுக்கு விரைந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒரு கூட்டம் இந்த கடை தெருக்களை சுற்றி கொண்டிருக்க, மற்றைய கூட்டம் குழந்தைகளின் விளையாட்டுத் திடலிலே குழந்தைகளை விளையாட விட்டு கொண்டிருக்க, இன்னும் ஒரு கூட்டமோ இசை நிகழ்ச்சி அங்கால் நடந்து கொண்டிருக்கு. அதற்கு முன்னால் பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்டிருக்கிறார். பார்ப்போம் பாருங்கள். இதோ அண்ணனின் கொத்து தட்டுகின்ற விதத்தை பாருங்கள். ஒரு மிகப்பெரிய கொத்து கடை. இட்லி, சாம்பார், சுட சுட வடை, மசாலா தோசைகள், எண்ணெய் தோசைகள், நெய் தோசைகள் என்று எல்லாமே மரக்கறி. என்றால் கோயில் வளாகத்தில் இடம்பெறுவதனால் மரக்கறி சாப்பாடுகள், மரக்கறி கொத்துக்கள் அனைத்துமே மரக்கறி சாப்பாடுகள். பாருங்கள் எவ்வளவு வரிசையில் நிற்கிறார்கள். கொத்துக்கள் எல்லாம் கிடாரக்கணக்கிலே கொண்டு வந்து போடுகிறார்கள். இவரை பாருங்கள் எவ்வளவு ரசித்து ருசித்து அந்த கொத்தை போடுகிறார் என்று பாருங்கள். அப்படியே கொத்துக்களை வெளியே வெளியேந்து பெண்கள் உட்பட குடும்பத்தோடு ரசித்து ருசித்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். பார்க்கவே ஆசையாக இருக்கின்றது. இது செல்வச் சன்னதியா, நல்லூரா, மாமாங்க பிள்ளையாரா, அல்லது கொக்கட்டி சோலையா என்று, அல்லது மடுமாதா திருவிழாவா என்று தெரியாத அளவிற்கு நம்மூரை போலவே தான் இருக்கின்றது. அதாவது இன்று நாங்கள் யாழ்ப்பாணத்திலே எங்களுடைய ஈழத்து மண்ணிலே நிற்பது போன்ற உணர்வில்தான் இங்கே இருக்கக்கூடிய மாதிரி இருந்தது.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து உள்ளே போவோம். குடும்பம் குடும்பமாக சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். பாருங்கள், குழந்தையை, தன்னுடைய குழந்தையை எப்படி தோள் மேல் காவி, கோவில் வழியே காவி வைத்திருப்பது போல காவி வைத்திருக்கிறார். பார்க்க அழகாக இருக்கின்றது. குழந்தையை காவி வைத்துக்கொண்டு நண்பர்களோடு அளவலாவிக் கொண்டிருக்கின்ற காட்சி மனதுக்கு இனிமையை தருகிறது. இங்கால பல்வேறு இடங்களில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்தவர்கள் போல நலன் விசாரித்து நண்பர்களுக்கிடையே நட்பு பாராட்டி பேசிக்கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் மேடைகளை நோக்கி இன்னும் நகருவோம். உங்களுக்கு இங்கே நடக்கின்ற விடயங்களை சுட்டி காட்டுவதோடு மட்டுமல்லாமல் அதை விமர்சனம் செய்து விளக்கி கூறுவதும் தான் இந்த பதிவினுடைய நோக்கம். பல்வேறு நாடுகளில் அல்லது ஈழத்தில் இருக்கின்ற தமிழர்கள் இங்கிருக்கிற நடப்பவற்றை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த அனுபவத்தை பெற வேண்டும். நேரடியாக பார்க்காது விட்டாலும் எப்படி நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை அறிந்து கொள்வதற்காகவும் பார்த்து கொள்வதற்காகவும் தான் இந்த விளக்கம், இந்த காணொளி.
நன்றி.
பாருங்கள், இசை நிகழ்ச்சி தொடங்கிவிட்டது.
அடுத்ததாக ஜோர்டன் மார்கேஜஸினுடைய டிக்கெட் நம்பர்ஸ், வின்னிங் டிக்கெட் நம்பர் சொல்ல போறேன்.
பல்லாயிரக்கணக்கான மக்கள் மேடையிலே சூழ்ந்திருக்கிறார்கள்.
முத்துப்பாண்டி முனிசுவாமி, உங்களோட டிக்கெட் நம்பர் 302.
இந்த கேமரா மட்டும் போதாது, இங்கே அரை நிலவு தெரிந்து கொண்டிருக்கிறது.
அடுத்த வின்னர்.
ஆடுவதற்கும் இளைஞர்கள் தயாராகிவிட்டார்கள். அப்பப்பா, எவ்வளவு ஆயிரக்கணக்கான மக்கள்! இவ்வளவும் கனடாவிலே எங்களுடைய ஈழத்தமிழர்களுடைய ஒரு பகுதி தான் இது.
நண்பர்களே, உங்களோட ஒரு கேள்வி என்ன கேள்வின்னா, இப்போ நான் ஒரு பாட்டு பாட போறேன்.
அவர்கள் ஒன்று சேர்ந்தால் லட்சக்கணக்கை தாண்டும். 3.5-4 லட்சம் பேர் இங்கே இருக்கிறார்கள்.
அந்த பாட்டுடைய படம் என்ன,
அதனுடைய ஒரு துளிதான் இது.
என்ன படம்னு சரியாக பதில் சொல்றவங்களுக்கு 25,000 ரூபாய் மதிப்புள்ள பட்டு புடவை.
எவ்வளவு பெரிய மாபெரும் தமிழ் கூட்டம்! தமிழர்கள் இங்கேயும் வந்து ஒற்றுமையாக நிகழ்வுகளை பார்ப்பதற்கும் தங்களுடைய கலை கலாச்சார உணவுகளை விரும்பி உண்டு கழித்து தங்களுடைய பொழுதுகளை இன்புற கழிப்பதற்கும் வந்திருக்கிறார்கள்.
இப்போ ஒரு பாட்டு பாட போறேன், அது ஒரு லைன் மட்டும் தான் பாட போறேன். அது என்ன படம்?
அடுத்த தந்தையின் தோள் மேல் இன்னும் ஒரு தனையன் ஏறியிருந்து பார்த்து கொண்டிருக்கிறான். இங்கால கீழே இருந்து விட்டார்கள். களைப்பிலே பல பேர் கீழே இருந்து விட்டார்கள். இங்கே பாருங்கள், குடும்பம் குடும்பமாக. சிலர் ஒரு இடத்திலே இருந்தால் இந்த காட்சிகளை பார்க்க முடியாது. நான் வீடியோவை ஒளிப்பதிவு செய்வதற்காக பல்வேறு இடங்களை சுற்றி திரிந்ததால் எனக்கு பல அனுபவங்களை கிடைக்கக்கூடியதாக இருந்தது. கீழே இருந்து வடிவாக இளைப்பாறை சாப்பிடுகிறார்கள்.
எவ்வளவு சனத்தை எல்லாம் எங்களுடைய தமிழ் உறவுகள். இதோ இன்னும் ஒருவர் துப்பாக்கியுடன் வன்னி மைந்தன் என்று தன்னை அறிமுகப்படுத்துகிறவர் துப்பாக்கியோடு ஒரு நண்பரின் மகனுடன் விளையாடி கொண்டிருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. இதோ இன்னும் ஒரு தன் பெண் குழந்தையை தோளின் மேல் இருத்தி உணவை சாப்பிட்டு கொண்டிருக்கிறார் மகிழ்ச்சியாக அந்த குடும்பங்கள். வீடியோ எடுக்கும்போது அவர்கள் இன்னும் ஆனந்தம் பூக்க முகத்தில் இருந்தார்கள். ஆஹா, இது நம் ஊரா அல்லது கனடாவா என்று யோசிக்கின்ற அளவிற்குத்தான் அனைத்து நிகழ்வுகளும் அங்கே காட்சியாக பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஏதோ முற்ற வழியில் நடக்கின்ற நிகழ்ச்சி போல்தான் உண்மையாகவே அந்த அனுபவம். முற்றை வழியில் ஒரு இசை நிகழ்ச்சியோ அல்லது ஒரு வர்த்தக கண்காட்சி நடைபெற்றது போன்ற உணர்வை தந்தது.
கையை கட்டி நிக்க சொன்னா காட்டு வெள்ள நிக்காது. சாமி கிட்ட கேளு யாரு போட்ட.
பலர் இசை நிகழ்ச்சிக்கு தங்களை
வால்யூம். ஓகே,
இணைத்து கொண்டு பல்வேறு இசை நிகழ்ச்சி பல்லாயிரக்கணக்கான மக்கள் வெள்ளத்தின் மத்தியிலே விஜய் டிவியினுடைய சூப்பர் சிங்கர் புகழ் மூக்குத்தி முருகன் அவர்கள் தான் பிரதானமாக பாடகராக வந்திருக்கிறார்.
சூப்பர் சூப்பர். நண்பர்களே, ஒரு பாடல் முடிந்தவுடன் நீங்க விஜய் டிவில வந்து பார்த்துருப்பீங்க, எஸ்பிபி சார் ஒரு டிராயிங் பண்ணிட்டு ஒரு பாடல் பாடு.
அதைவிட வெவ்வேறு கிருஷ்ணா பாடகர், வெவ்வேறு உள்ளூர் பாடகர்களோடு மிக விமர்சையாக இந்த இசை நிகழ்ச்சி
ஐயா வந்து 4 நிமிஷத்துல வரைய போறேன் அந்த டிராயிங்கு.
நள்ளிரவு 12 மணி வரைக்கும் மிக நேர்த்தியாகவும் குதூகலமாகவும் இளைஞர்களுடைய ஆட்டத்தின் மத்தியிலே நடைபெற்று கொண்டிருக்கிறது.
அவருக்கு எங்க அந்த அந்த டிராயிங் பிடிக்காம போயிடுமோன்றதுக்காக எனக்கு வந்து நாங்க தங்கியிருக்கிற ஹோட்டல்ல கிட்டத்தட்ட 1 மணி நேரம் அவருடைய படத்தை நான் வரைஞ்சி இப்ப எடுத்துட்டு வந்திருக்கேன்.
இதிலே மூக்குத்தி முருகன் அவர்கள் விஜய் டிவியிலே தன்னது போல பாடி பாடி ஒரு ஓவியத்தை வரைந்து கொண்டிருக்கிறார். ஒருவரை பார்த்து வரைந்து கொண்டிருக்கிறார். இரண்டையும் ஒரு சேர செய்வதென்பது கடினம். அதை செய்து முடித்து பெரும் பாராட்டை பெற்றார். அதைவிட இசை நிகழ்ச்சி தொடர்ச்சியாக நடைபெற்று பல இளைஞர்களுடைய ஆடல் பாடல்கள் சந்தோஷத்திற்கு மத்தியிலே இசை நிகழ்ச்சி நிறைவுற்று அனைவரும் சந்தோஷமாக வீடு திரும்பினர். மீண்டும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.